இந்த பகுதியில வந்து டோக்கன் கொடுக்க சொன்னாங்க. ஏன் இந்த வயசானவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க? ஏன் வயசானவங்க எல்லாம் இப்படி வந்து இந்த ஆயிரம் ரூபாய்க்காக இங்க வந்து இப்படி நிக்க வச்சிருக்காங்க? ஏன் கொடுக்கல? ஏன் வீடு வீடா வந்து எங்கேயுமே நீங்க அலைய வேண்டாம், அவங்கவுங்க வீட்டுல உங்க டோக்கன் பிரகாரம் தரதா சொன்னாங்க. ஏன் வரல? எதுக்காக நாங்க ஏன் இந்த
மகளிர் உரிமை தொகையும் எனக்கு கிடைக்கல. நான் கூலி தொழில் வேலைக்கு போறவங்க தான். இப்போ பொங்கல் பரிசு கேட்டால் எனக்கு இதையும் கேன்சல் பண்ணிருக்காங்க. அப்புறம் எதுக்கு இந்த கார்டை நாங்கள் கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு கொடுக்க?
பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஆயிரம் கிடைக்காது என்று கூறியதும் பொதுமக்கள் ஆவேசமாகி முதல்வர் ஸ்டாலினுக்கு சரமாரியாக கேள்விகளை எழுப்பியுள்ளனர். திருப்பூர் எஸ்பி காலனி ரேஷன் கடையில் பொங்கல் பரிசுக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டு வைத்திருந்த நானூறுக்கும் மேற்பட்டோரின் பெயர் பட்டியலில் இடம்பெறவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் ரேஷன் கடை ஊழியரிடம் கேட்டுள்ளனர். அதற்கு அவரோ, நீங்கள் அனைவரும் வருமான வரி கட்டுகிறீர்கள், அதனால் உங்களுக்கு கிடையாது என்று கூறியுள்ளார். இதை கேட்டு கொதித்து போன பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிகழ்வானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாங்கள் அனைவரும் தினக்கூலி வேலைக்கு செல்பவர்கள், எங்களை பார்த்தால் வருமான வரி கட்டுகின்றவர்களைப் போலவா தெரிகிறது என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் அந்தந்த தொகுதிகளிலும் வீடுதோறும் வந்தும் டோக்கன்கள் கொடுப்பதாக முதலில் கூறிவிட்டு தற்போது வயது முதியோர்களை கூட ரேஷன் கடையில் காவல் கிடக்க வைத்துள்ளனர் என்றும், ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையும் முதலில் கிடைக்கும் என்று கூறிவிட்டு பின்பு தரவில்லை, பொங்கல் பரிசு தொகையும் கிடைக்காது என்று தற்போது கூறிவிட்டனர். இப்படி எங்களின் உரிமைகளை பறித்து கொண்டால் எதற்கு இந்த அரசாங்கம் என்று காட்டமாக பொதுமக்கள் சாடியுள்ளனர். தினக்கூலி செய்யும் நானூறு பேரின் பெயர்களை பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டு வருமான வரி கட்டுவதாக கூறுகிறார்கள். எதற்கு இந்த பித்தலாட்டம் என்று கூறி பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். அனைவருக்கும் கொடுப்பதாக கூறி முதலில் அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு பாதி பேருக்கு பணம் கொடுத்து மீதி பேருக்கு கொடுக்காமலும் வருஷா வருஷம் திமுக இப்படித்தான் தில்லுமுல்லுகளை செய்து வருகிறது என்று குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் தற்போது கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.